Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு 3.5 சென்ட் இடத்துல 1650 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவாக டூப்ளெக்ஸ் மாடல் ஒரு நல்ல கிராண்டான நியூ டிசைன் ஹவுஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு coimbatore மெயின் ரோடு போடிபாளையத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் ரெசிடென்சியல் இருக்கிற பகுதியாக தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு கிளாஸ் டிசைன் எலிவேஷனோட சன்செட் பர்கோலா டிசைன் ப்ளஸ்ஸு உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா க்ரூ டைப்பில் டிசைன்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு 99% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இந்த வீட்டோட விலை 59 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதிலிருந்து பேசிக்கலாம். இந்த வீடு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து மெயின் டோர் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் கேட்டு உங்களுக்கு 10 அடியில் ஒரு நல்ல அழகான லேசர் கட்டிங்கோட இந்த கேட்டை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 11க்கு 19 சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு இந்த போர்ட்டிகோவை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைட் வாலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 2x4 tiles laying பண்ணியிருக்காங்க. Portico tiles first quality tiles தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாசி மாடல் கிரானைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் உங்களுக்கு டீக் டோர் வித் டீக் ஃப்ரேமோட ஃப்ரெஞ்ச் விண்டோ கிளாஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீடு வாங்கணும், வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா போரு சம்பு வந்து பார்த்திங்கன்னா 5000 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியோட கட்டி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 17 சைஸில் நல்ல ஒரு கிராண்டான ஹால் தான். உங்களுக்கு இந்த ஹாலில் போட்டிருக்க tiles 2x4 new model design glossy tiles தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஹாலில் 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஜிஎம் சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒயரிங்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபினோலெக்ஸ் ஒயர் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிச்சன் 10க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய எல் டைப் டேபிள் கவுண்டரோட இந்த கிச்சனை டிசைன் பண்ணியிருக்காங்க. யூ டைப்பில் உங்களுக்கு கிச்சன் டேபிள் டாப் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் பேசேஜ் போகிறக்காக உங்களுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டீல் டோராக சேஃப்டிக்காக இந்த டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் இண்டியன் டாய்லெட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு 100% வாஸ்துப்படி அமைச்சு கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸில் இந்த door memory door first quality door தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமில் 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பார்த்துட்டிங்கன்னா 6க்கு 5 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு டிடிசிபி அப்ரூவல் லேண்டில் அமைஞ்சிருக்குங்க. பிளான் அப்ரூவல், போர், இபி எல்லாமே இன்க்ளூடட். இந்த bathroom new model glossy 2x1 tiles use பண்ணி ஒரு நல்ல ஒரு கிராண்டாக இந்த பாத்ரூமை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறக்காக ஹாலில் இருந்தே உங்களுக்கு ஸ்டெப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிளாசி ஃபினிஷ்ட் கிரானைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் டைல்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 303 யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே 2 மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூமுக்கும் புக் செல்ஃபு அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஷோகேஸ் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் அட்டாச்சு உங்களுக்கு 4க்கு 7 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. 7 அடி ஹைட்டில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டிக்காங்க. இதுவும் new model glossy type tiles தான் லேயிங் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இந்த வீட்டோட விலை 59 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இந்த பெட்ரூம்லேருந்து பால்கனி போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனியில் 2க்கு 2 மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு கிளாஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஓப்பன் டெரஸ் ஏரியாவாக 5க்கு 10 சைஸு விட்ருக்காங்க. சுற்றியும் குடியிருப்பு பகுதி தாங்க. 90% பேங்க் லோனோட இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமோட அட்டாச் டாய்லெட் சைஸ் 6க்கு 5 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க.
அவுட்டர் போக பேசேஜ் 3 அடி விட்டுருக்காங்க. சேஃப்டி டோர் கிரில்ல டோராக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஓப்பன் டெரஸ் மேலே போக ஒரு ஸ்டீல் படிக்கட் கொடுத்துருக்காங்க. Thanks to வாட்சிங் this video.